மகனே, மகளே, நீ வீழ்ந்த இடமே உன் எழுச்சியின் தொடக்கம். தோல்வியை நான் ஆசீர்வாதமாக மாற்றுவேன். மகனே, மகளே, நீ விழுந்துவிட்டாய் என்று உன் மனம் சொன்னால் அதை இறுதி என்று நினைக்காதே. வீழ்ச்சி என்பது முடிவு அல்ல, அது உன் உள்ளத்தை நான் தொடும் தொடக்கப்புள்ளி. நீ தடுமாறி அந்த இடத்தில்தான் உன் கண்கள் திறக்கப்படுகின்றன. நீ இழந்ததாக நினைக்கும் தருணங்களில்தான் உன் உண்மையான வலிமை உன்னுள் எழுகிறது. தோல்வி உன்னை அவமானப்படுத்த வரவில்லை, அது உன்னை விழித்தெழச் செய்ய வந்த ஆசான். மகனே, மகளே, வாழ்க்கை பாதையில் ஒவ்வொருவரும் ஒரு நேரத்தில் சறுக்குகிறார்கள். சறுக்காதவன் என்று யாரும் இல்லை. ஆனால் சறுக்கினபின் எழுந்தவன்தான் உண்மையான வீரன். நீ விழுந்தபோது உன் மனம் கனமாகி உன் நெஞ்சம் சோர்ந்திருக்கலாம். அந்த சோர்வை நான் காண்கிறேன். அதிலிருந்து தப்பிக்க ஓடாதே. அந்த சோர்வின் நடுவிலேயே நான் உனக்கு பாடம் சொல்ல வருகிறேன். நீ அமைதியாக கேட்டால் அந்த பாடம் உன் வாழ்வை மாற்றும். தோல்வி வந்தபோது உன் உள்ளம் உன்னை குற்றம் சாட்டலாம். நான் போதுமானவன் அல்ல என்ற குரல் எழலாம். அந்த குரல் உன் ஆத்மத்தின் குரல் அல்ல, அது பயத்தின் ஒலி. பயம் உன்னை நிறுத்த முயலும். நான் உன்னை முன்னே நகரச் சொல்கிறேன். நீ வீழ்ந்தது உன் தகுதியை குறைக்காது, அது உன் அனுபவத்தை ஆழப்படுத்தும். அனுபவம் ஆழமானவர்க்கு வாழ்க்கை இனிமையாகும். மகனே, மகளே, நீ வீழ்ந்த இடத்தை பார்த்து வெட்கப்படாதே. அந்த இடமே உன் வளர்ச்சியின் அடையாளம். விதை மண்ணில் புதையாமல் மரம் ஆகாது. அது இருளில் தங்கிய பிறகே வெளிச்சத்தை நோக்கி முளைக்கிறது. அதுபோல நீ அனுபவிக்கும் தோல்வியும் உன்னை மறைக்க அல்ல, உன்னை உருவாக்க, உன் உள்ளத்தில் மறைந்திருக்கும் உறுதியை வெளிக்கொண்டு வர. நீ தோல்வியடைந்த போது சிலர் உன்னை பார்த்து சிரிக்கலாம், சிலர் உன்னை மறக்கலாம். அந்த கணங்களில் நீ உன்னை தனியாக உணரலாம். ஆனால் நினைவில் கொள், நான் உன்னை விட்டு விலகியதில்லை. உன் கண்ணீர் தரையில் விழும் முன்பே என் பார்வை அதை தொட்டிருக்கிறது. அந்த கண்ணீர் வீணல்ல, அது உன் உள்ளத்தை தூய்மைப்படுத்தும் தீர்த்தம். மகனே, மகளே, தோல்வி உனக்கு கற்றுத்தரும் பாடங்கள் வெற்றியால் சொல்ல முடியாதவை. வெற்றி உன்னை உயரத்தில் நிறுத்தலாம், தோல்வி உன்னை ஆழத்தில் பார்க்கச் செய்கிறது. ஆழத்தை பார்த்தவன்தான் உயரத்தை தாங்க முடியும். ஆழம் தெரியாதவன் உயரத்தில் நின்றால் சிறிய காற்றிலும் விழுந்து விடுவான். அதனால் நீ ஆழத்தை அனுபவித்ததற்கு நன்றி கூற கற்றுக்கொள். நீ மீண்டும் எழ முயன்றபோது உன் கால்கள் நடுங்கலாம், பழைய காயங்கள் நினைவுக்கு வரலாம். ஆனால் அந்த நடுக்கம் உன் பலவீனம் அல்ல, அது உன் விழிப்புணர்வு. விழிப்புடன் எடுக்கப்படும் அடிகள் உறுதியானவை. நீ மெதுவாக எழுந்தாலும் பரவாயில்லை. வேகம் முக்கியமல்ல, திசை முக்கியம். உன் திசை சரியானால் நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியும் அர்த்தமுடையது. மகனே, மகளே, வாழ்க்கை உன்னை மீண்டும் மீண்டும் சோதிக்கலாம். ஒரே இடத்தில் பல முறை நீ விழலாம். அதைக் கண்டு நான் மாறவில்லை என்று உன்னை தாழ்த்திக் கொள்ளாதே. ஒவ்வொரு வீழ்ச்சியும் வேறொரு பாடம். நீ அதே இடத்தில் விழுந்தாலும் நீ முன்பை விட அதிகம் உணர்கிறாய். அந்த உணர்வுதான் உன் முன்னேற்றம். மாற்றம் ஒரே நாளில் நிகழ்வதில்லை, அது மெதுவாக உன் உள்ளத்தில் உருவாகிறது. நீ உன் தோல்வியை மறைக்க முயன்றால் அது உன்னை துரத்தும். ஆனால் அதை ஏற்றுக்கொண்டால் அது உன் தோழனாக மாறும். தோல்வி உன்னை தாழ்த்துவதில்லை. நீ அதை எப்படி பார்க்கிறாயோ அதுவே உன்னை உயர்த்தவோ தாழ்த்தவோ செய்கிறது. நீ அதை ஒரு சாபமாக பார்த்தால் அது பாரமாகும். நீ அதை ஒரு ஆசீர்வாதமாக பார்த்தால் அது உன் வழிகாட்டியாகும். நான் உன் தோல்வியை ஆசீர்வாதமாக மாற்றுகிறேன். ஆனால் அதை பெற உன் மனம் திறந்திருக்க வேண்டும். மகனே, மகளே, நீ எழுந்து நிற்கும் போது உன் உள்ளத்தில் ஒரு புதிய அமைதி பிறக்கும். அந்த அமைதி முன்பு உனக்கு தெரியாத ஒன்று. அது போராடி பெற்ற அமைதி. அந்த அமைதிக்கு மதிப்பு அதிகம். நீ அந்த அமைதியோடு நடந்தால் மீண்டும் விழுந்தாலும் நீ முறிந்து போக மாட்டாய். முறியாத மனமே உண்மையான வலிமை. உன் வாழ்க்கையில் நடந்தவற்றை மாற்ற முடியாது. ஆனால் அவற்றை பார்க்கும் பார்வையை நீ மாற்றலாம். அந்த மாற்றமே உன் விடுதலை. நேற்று நடந்தது உன்னை கட்டுப்படுத்த வேண்டியதில்லை. இன்று நீ விழித்திருந்தால் நாளை புதியதாக மலரும். கடந்த காலம் உன் குரு, அது உன் சிறை அல்ல. அதை மதித்துவிட்டு அதில் தங்கிவிடாதே. மகனே, மகளே, நீ உன் காயங்களை வெறுக்காதே. அவை உன் போராட்டத்தின் சின்னங்கள். காயமில்லாதவன் போராடியதில்லை, போராடாதவன் வளர்ந்ததில்லை. உன் காயங்கள் உன்னை அழகற்றவனாக்கவில்லை, அவை உன்னை உண்மையானவனாக்குகின்றன. அந்த உண்மையே உன் அடையாளம். நீ மீண்டும் முயற்சி செய்யும் போது உலகம் உன்னை பயமுறுத்தலாம். மீண்டும் விழுவாய் என்று சொல்வார்கள். அந்த வார்த்தைகள் உன் பாதையை தீர்மானிக்க விடாதே. நீ மீண்டும் எழுவது உலகத்துக்காக அல்ல, உன் ஆத்மத்துக்காக. உன் ஆத்மம் இன்னும் நிறைவேறவில்லை என்று உன்னை அழைக்கும் போது அந்த அழைப்பை மறுக்காதே. மகனே, மகளே, நான் உன்னை எப்போதும் நேரான பாதையில் மட்டும் நடத்துவேன் என்று வாக்கு கொடுக்கவில்லை. ஆனால் நீ செல்லும் எந்த பாதையையும் அர்த்தமுள்ளதாக்குவேன் என்று உறுதி செய்கிறேன். வளைவுகள் உன்னை தவற வைக்க அல்ல, உன்னை அறிய. தடைகள் உன்னை நிறுத்த அல்ல, உன்னை வலுப்படுத்த. தோல்விகள் உன்னை அழிக்க அல்ல, உன்னை உருவாக்க. நீ உன் வாழ்க்கையை பின்னால் திரும்பி பார்க்கும் நாளில் இன்று நீ அழும் விஷயங்கள் உனக்கு பாடமாக தெரியும். அப்போது நீ உன் கண்ணீருக்கும் நன்றி கூறுவாய். ஏனெனில் அந்த கண்ணீர்தான் உன்னை மென்மையாக்கியது, உன்னை மனிதனாக்கியது, உன்னை என்னுடன் இணைத்தது. மகனே, மகளே, நினைவில் கொள், நீ வீழ்ந்த இடமே உன் எழுச்சியின் தொடக்கம். அந்த இடத்தை சாபம் என்று அழைக்காதே. அங்கேதான் நான் உன் கையை பிடிக்கிறேன். அங்கேதான் உன் பழைய உருவம் உதிர்கிறது. அங்கேதான் உன் புதிய பயணம் தொடங்குகிறது. நீ எழு, பயத்தோடு அல்ல, நம்பிக்கையோடு எழு. உன் தோல்வியை என் அருளில் ஒப்படை. அதை நான் ஆசீர்வாதமாக மாற்றுவேன். உன் கண்ணீரை நான் வலிமையாக மாற்றுவேன். உன் வீழ்ச்சியை நான் உன் உயரத்தின் அடித்தளமாக மாற்றுவேன். மகனே, மகளே, நீ வீழ்ந்த அந்த நொடியில் உன் மனம் உடைந்து போனதாக நினைக்கலாம். உன் கண்கள் இருளை மட்டுமே கண்டிருக்கலாம். ஆனால் அதே இருளின் உள்ளே நான் உன் கரத்தை பிடித்துக் கொண்டிருக்கிறேன் என்பதை நீ உணரவில்லை. வீழ்ச்சி என்பது உன் பயணத்தின் முடிவு அல்ல, அது உன் உள்ளத்தை நான் ஆழமாக வடிவமைக்கும் தருணம். நீ விழுந்த இடம் வெறுமையான மண்ணல்ல, அது உன் புதிய விதை பதியப்படும் புனித நிலம். மகனே, மகளே, நீ தோல்வியை பார்த்து உன்னை தண்டிக்க வேண்டாம். உன்னை நீ குற்றவாளியாக்கிக் கொண்டால் உன் மனம் சோர்வில் சிக்கிக் கொள்ளும். சோர்வு உன்னை தடுக்கிறது, விழிப்புணர்வு உன்னை எழுப்புகிறது. தோல்வி உன்னை விழிப்புணர்வுக்கு அழைக்கும் மணி. அந்த மணியின் ஓசையை நீ பயத்தோடு அல்ல, கவனத்தோடு கேள், அப்போது நீ புரிந்து கொள்வாய். நீ இழந்தது வெளிப்புறமானது மட்டுமே, உன் ஆத்மம் இன்னும் நிறைந்திருக்கிறது. நீ விழுந்த போது உன் உள்ளத்தில் ஒரு வெறுமை தோன்றலாம். அந்த வெறுமையை நீ பயப்பட வேண்டாம். வெறுமை என்பது அழிவு அல்ல, அது இடம். புதிய உணர்வுகள், புதிய பார்வை, புதிய வலிமை குடியிருக்கும் இடம். பழைய அகந்தை, பழைய பயம், பழைய தவறான நம்பிக்கைகள் உதிர்ந்த பின்தான் அந்த இடம் உருவாகிறது. அதில்தான் நான் உன் புதிய அடையாளத்தை எழுதி வைக்கிறேன். மகனே, மகளே, வாழ்க்கை உன்னை ஒரே பாடத்தை மீண்டும் மீண்டும் கற்பிக்கலாம். நீ ஏன் மீண்டும் இதே என்று கேட்கலாம். ஆனால் ஒவ்வொரு முறையும் அந்த பாடம் உன்னை இன்னும் ஆழமாகத் தொடும். முதல் முறையில் நீ வலியை உணர்வாய், இரண்டாம் முறையில் நீ காரணத்தை உணர்வாய், மூன்றாம் முறையில் நீ மாற்றத்தை தேர்வு செய்வாய். அந்த மாற்றமே உன் எழுச்சி. அதற்கு நேரம் எடுக்கும், ஆனால் அது உறுதியானது. நீ தோல்வியடைந்த போது உன் நம்பிக்கை குலையலாம். நீ என்னை நோக்கி நான் ஏன் இப்படி ஆனேன் என்று கேட்கலாம். அந்த கேள்வி தவறல்ல. கேள்விகள் உன்னை என்னிடம் கொண்டு வருகின்றன. ஆனால் கேள்வியில் மட்டும் தங்காதே. பதிலை பெற உன் உள்ளத்தை அமைதியாக்கி கேள். பதில் வார்த்தைகளில் வராது, அது உன் உள்ளத்தின் தெளிவாக வரும். மகனே, மகளே, தோல்வி உன்னை மற்றவர்களிடமிருந்து பிரிப்பதாக நீ நினைக்கலாம். உண்மையில் அது உன்னை உன்னிடம் கொண்டு வருகிறது. வெற்றியின் சத்தத்தில் உன்னை நீ கேட்க முடியாது. தோல்வியின் அமைதியில்தான் உன் உண்மை குரல் கேட்கிறது. அந்த குரல் மென்மையானது, ஆனால் அது உண்மையானது. அந்த உண்மையை நீ கேட்டால் உன் பாதை தெளிவாகும். நீ மீண்டும் எழ முயன்றபோது உன் மனம் பயத்தால் நிறையலாம். மீண்டும் விழுந்தால் என்ற எண்ணம் உன்னை நெருக்கலாம். அந்த எண்ணத்தை தள்ளி வைக்க முயற்சிக்காதே. அதை நோக்கி நின்று பாரு. பயம் உன்னை காப்பாற்ற முயலும் ஒரு பழைய பழக்கம். ஆனால் அது எல்லா நேரமும் உனக்கு தேவையானது அல்ல. நீ பயத்துக்கு நன்றி சொல்லி அதை மெதுவாக விட்டுவிட கற்றுக்கொள். பயம் போன இடத்தில் தைரியம் மலரும். மகனே, மகளே, நீ விழுந்த இடத்திலேயே நீண்ட நேரம் உட்கார வேண்டியதில்லை. ஆனால் அந்த இடத்தை மறந்து ஓடவும் வேண்டாம். அந்த இடம் உனக்கு கற்றுத்தந்த பாடத்தை உன் உள்ளத்தில் எடுத்துக்கொண்டுதான் எழு. பாடம் கற்றவன் மீண்டும் அதே விதத்தில் விழுவதில்லை. அவன் வேறு விதமாக நடக்கிறான். அந்த வேறுபாடே வளர்ச்சி. உன் வாழ்க்கையில் நடந்தவற்றை நீ தவறு என்று மட்டும் அழைத்தால் நீ அதன் அர்த்தத்தை இழப்பாய். அவற்றை அனுபவம் என்று அழைத்தால் அவை உனக்கு வழிகாட்டும். அனுபவம் உன்னை புத்திசாலியாக்கும். குற்ற உணர்வு உன்னை பலவீனமாக்கும். அதனால் குற்ற உணர்வை உன் உள்ளத்தில் வளரவிடாதே. அதை விழிப்புணர்வாக மாற்று. மகனே, மகளே, நீ எழுந்து நடக்க ஆரம்பித்த பிறகும் சில நேரம் உன் மனம் பழைய வீழ்ச்சியை நினைத்து நடுங்கலாம். அந்த நடுக்கம் உன் பயணத்தின் ஒரு பகுதி. அதை கண்டு நீ நிறுத்த வேண்டாம். நடுங்கும் கால்களுடன் கூட நீ முன்னேறலாம். முன்னேற்றம் என்பது பயம் இல்லாமை அல்ல, பயத்துடன் கூட நடக்கும் துணிச்சல். நீ உன் தோல்வியை மறைத்து ஒரு முகம் அணிய வேண்டியதில்லை. உன் உண்மையை ஏற்றுக்கொண்ட முகமே உன் அழகு. வீழ்ந்தவன் என்று ஒப்புக்கொள்வதில் அவமானம் இல்லை. விழுந்த பின் எழுந்தவன் என்று வாழ்வதில்தான் பெருமை. உன் வாழ்க்கை ஒரு சாட்சி. அந்த சாட்சி பிழையற்றதாக இருக்க வேண்டியதில்லை. உண்மையானதாக இருந்தால் போதும்.
மகனே, மகளே, நான் உன்னை எப்போதும் வெற்றியின் உச்சியில் வைத்திருக்க விரும்பவில்லை. உன் உள்ளம் தாழ்மையையும் கருணையையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். தோல்விதான் தாழ்மையை கற்றுத்தருகிறது. தாழ்மையான உள்ளத்தில்தான் உண்மையான வலிமை தங்குகிறது. அகந்தை உடைந்த இடத்தில்தான் அருள் பெருகுகிறது. நீ உன் வாழ்க்கையை நேர்கோட்டாக நினைக்காதே. அது வளைவுகளும் ஏற்றங்களும் இரக்கங்களும் கொண்ட ஒரு பயணம். ஒவ்வொரு இரக்கமும் உன்னை அடுத்த ஏற்றத்திற்கு தயாராக்குகிறது. நீ இரக்கத்தை வெறுத்தால் ஏற்றத்தையும் நீ புரிந்து கொள்ள முடியாது. இரண்டும் ஒன்றோடொன்று இணைந்தவை. மகனே, மகளே, உன் எழுச்சி ஒரே நாளில் வெளியில் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உன் உள்ளத்தில் அது தொடங்கிவிட்டால் அதை யாராலும் நிறுத்த முடியாது. வெளியில் இன்னும் மாற்றம் தெரியாத போது கூட உன் உள்ளத்தில் விதை முளைக்க ஆரம்பித்திருக்கும். விதை மண்ணுக்குள் அமைதியாக வேலை செய்கிறது. அதுபோல உன் எழுச்சியும் அமைதியாக வளர்கிறது. நீ உன் எழுச்சியை பிறரிடம் நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. அது உன் உள்ளத்தில் நீ உணரும் அமைதியிலும் உறுதியிலும் தெரியும். இன்று நீ சற்றே நேர்மையாக நடந்தால், சற்றே விழிப்புடன் பேசினால், சற்றே கருணையுடன் நடந்தால் அதுவே உன் எழுச்சியின் சாட்சி. பெரிய மாற்றங்கள் சிறிய நடைமுறைகளிலிருந்துதான் பிறக்கின்றன. மகனே, மகளே, நினைவில் கொள், நான் உன் தோல்வியை உன் எதிரியாக பார்க்கவில்லை. அதை நான் உன் துணையாக மாற்றுகிறேன். நீ கற்றுக்கொள்ள மறுத்தால் மட்டுமே அது உன்னை துன்புறுத்தும். நீ கற்றுக்கொள்ள தயாராக இருந்தால் அதே தோல்வி உன்னை உயர்த்தும்படியாக மாறும். அந்த மாற்றத்தை நான் உன் உள்ளத்தில் செய்கிறேன். ஆனால் உன் சம்மதம் தேவை. நீ எழுந்து நிற்கும் நாளில் நீ பழைய மனிதன் அல்ல. உன் பார்வை மாறியிருக்கும், உன் முன்னுரிமைகள் மாறியிருக்கும், உன் அமைதி ஆழமடைந்திருக்கும். அந்த ஆழமே உன் உண்மையான செல்வம். அந்த செல்வத்தை நீ இழக்க மாட்டாய். ஏனெனில் அது உன் அனுபவத்தில் பதிந்தது. மகனே, மகளே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு வீழ்ச்சியும் ஒரு கேள்வியை உன்னிடம் கேட்கிறது. நீ யாராக விரும்புகிறாய்? அந்த கேள்விக்கு நீ ஒவ்வொரு முறையும் நேர்மையாக பதில் சொல்லும் போது உன் பாதை தெளிவாகிறது. அந்த தெளிவே உன் எழுச்சியின் விளக்கு. இறுதியாக நினைவில் கொள், நீ வீழ்ந்த இடமே உன் எழுச்சியின் தொடக்கம். அந்த இடத்தை நீ சாபமாக நினைக்காதே. அங்கேதான் உன் பழைய சுமைகள் உதிர்கின்றன. அங்கேதான் உன் உள்ளம் மென்மையுடன் வலிமை பெறுகிறது. அங்கேதான் நான் உன்னை உன்னிடம் திரும்ப அழைக்கிறேன். நீ எழு, மெதுவாக எழு, விழிப்புடன் எழு. உன் தோல்வியை என் கரங்களில் வை. அதை நான் அருளாக மாற்றுவேன். உன் பாதையை ஒளியால் நிரப்புவேன். உன் வாழ்க்கையை அர்த்தத்தால் நிறைப்பேன். மகனே, மகளே, நீ வீழ்ந்த அந்த நொடியை நினைத்து இன்று உன் மனம் கனத்திருக்கலாம். அந்த கணம் உனக்கு இருளாகத் தோன்றியிருக்கலாம். ஆனால் அந்த இருள் முழுமையான இருள் அல்ல. அது உன் கண்கள் ஒளிக்கு பழகும் முன்வரும் அமைதி. ஒளி உடனே கண்களை திறக்காது, மெதுவாகவே அது உன்னை விழிக்கச் செய்கிறது. அதுபோலவே தோல்வி உன்னை உடனே உயர்த்துவதில்லை. அது முதலில் உன்னை நிறுத்தி உன்னை உன்னிடம் கொண்டு வருகிறது. அந்த நிறுத்தமே அருள்.
மகனே, மகளே, மனிதன் ஓடிக்கொண்டிருக்கும் போது அவன் தன் சுவாசத்தை கூட உணர்வதில்லை. வெற்றி என்ற ஓட்டத்தில் நீ உன்னை மறந்திருக்கலாம். தோல்வி உன்னை நிறுத்தி நீ இங்கே இருக்கிறாய் என்று நினைவூட்டுகிறது. அந்த நினைவூட்டல் துன்பமாக தோன்றினாலும் அதில் ஆழ்ந்த கருணை இருக்கிறது. உன்னை நீ உணரும் இடத்தில்தான் நான் உன்னை தொடுகிறேன். உன் அகந்தை கரையும் இடத்தில்தான் என் அருள் பாய்கிறது. நீ விழுந்தபோது உன் மனம் உன்னை தள்ளி வைத்திருக்கலாம். நான் இப்படி ஆகக்கூடாது என்று நீ உன்னையே குற்றம் சாட்டியிருக்கலாம். ஆனால் நான் உன்னை குற்றவாளியாக பார்க்கவில்லை. நான் உன்னை ஒரு பயில்பவனாக பார்க்கிறேன். வாழ்க்கை உனக்கு பாடம் சொல்லும் பள்ளி. அந்த பள்ளியில் தோல்வி ஒரு தண்டனை அல்ல, அது ஒரு வகுப்பு. அந்த வகுப்பில் நீ கற்றுக்கொள்ள வேண்டியதை கற்றுக்கொண்டால் அடுத்த நிலை உன்னை தேடி வரும். மகனே, மகளே, நீ வீழ்ந்த இடத்தில் நீண்ட நேரம் அமர்ந்து அழ வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அந்த இடத்தை புரிந்து கொள்ளாமல் எழுந்து ஓடவும் வேண்டாம். அந்த மண்ணை தொட்டு பார். அந்த மண்ணில் உன் கண்ணீரின் உப்பு கலந்திருக்கலாம். அதே மண்ணில்தான் உன் எதிர்காலத்தின் வேர்கள் ஊன்றும். வேர்கள் ஆழமாகச் சென்றால்தான் மரம் புயலை தாங்கும். உன் தோல்வி உன் வேர்களை ஆழமாக்குகிறது. நீ தோல்வியடைந்த போது உன் கனவுகள் உடைந்தது போல உணரலாம். உடைந்த கனவுகளை நீ சபிக்காதே. அவை உன்னை தடுக்க வந்தவை அல்ல, உன்னை திருத்த வந்தவை. சில கனவுகள் உன்னை உயர்த்துவதில்லை, அவை உன்னை பெருமையாக்குகின்றன. அவை உடைந்தால்தான் உண்மையான கனவுகள் உன் உள்ளத்தில் பிறக்கும். அந்த உண்மையான கனவுகள் உன்னை தாழ்மையோடும் தைரியத்தோடும் நடத்தும். மகனே, மகளே, நீ உன் தோல்வியை பிறரிடம் மறைக்க முயன்றால் அது உன் உள்ளத்தில் ஒரு சுமையாக மாறும். ஆனால் நீ அதை ஏற்றுக்கொண்டால் அது உன் உள்ளத்தை லேசாக்கும். லேசான உள்ளம்தான் தூரம் பயணம் செய்யும். சுமை ஏந்தியவன் சில அடிகள்தான் நடப்பான். சுமையை விட்டவன் நீண்ட பாதை கடப்பான். உன் தோல்வியை என் கரங்களில் வை, நான் அதை உன் தோள்களில் இருந்து எடுத்து விடுவேன். நீ மீண்டும் முயற்சி செய்யும் போது உன் மனம் பழைய காயங்களை நினைத்து தயங்கலாம். அந்த தயக்கம் இயல்பானது. தயக்கம் உன் எதிரி அல்ல, அது உன்னை மெதுவாக நடக்கச் சொல்லும் ஒரு எச்சரிக்கை. மெதுவாக நடப்பது தோல்வி அல்ல. மெதுவாக நடப்பவன் தான் தன் அடிகளை உறுதியாக வைக்கிறான். உன் அடிகள் உறுதியானால் நீ எங்கு சென்றாலும் உன் பாதை குலையாது. மகனே, மகளே, வாழ்க்கை உன்னை ஒரே இடத்தில் மீண்டும் மீண்டும் வீழ்த்தினால் அதில் ஒரு இரகசியம் இருக்கிறது. அந்த இரகசியம் உன்னை தண்டிக்க அல்ல, உன்னை புரிய வைக்க. ஒரே கல்லில் மீண்டும் மீண்டும் இடறுகிறவன் கல்லை சபிக்கலாம். ஆனால் புத்திசாலி அந்த கல்லை கவனிக்கிறான். அந்த கவனமே அவனை மாற்றுகிறது. நீ கல்லை தவிர்க்கும் போது நீ வளர்ந்திருப்பாய். நீ உன் தோல்வியை உன் அடையாளமாக நினைத்தால் நீ உன்னை சுருக்கிக் கொள்வாய். ஆனால் நீ அதை உன் பயணத்தின் ஒரு அத்தியாயமாக நினைத்தால் நீ விரிவடைவாய். வாழ்க்கை ஒரு புத்தகம் போன்றது. ஒரு பக்கம் மட்டும் பார்த்து முழு புத்தகத்தையும் தீர்மானிக்க முடியாது. இந்த பக்கம் உனக்கு வலியாக இருந்தாலும் அடுத்த பக்கம் உனக்காக ஒளிந்து காத்திருக்கிறது. மகனே, மகளே, நீ வீழ்ந்த போது சிலர் உன்னை விட்டு போகலாம், சிலர் உன்னை மறக்கலாம். அது உனக்கு வேதனையாக இருக்கலாம். ஆனால் அந்த விலகல் உனக்கு ஒரு பரிசு. யார் உன் வாழ்க்கையில் உண்மையாயிருக்கிறார்கள் என்பதை அது காட்டுகிறது. உண்மையான துணை வெளிச்சத்தில் மட்டுமல்ல, இருளிலும் உடன் நிற்பவன். அந்த உண்மையை நீ இப்போது உணர்கிறாய். நீ உன் வாழ்க்கையை திரும்பி பார்க்கும் போது இன்று நீ வெட்கப்படும் தருணங்களே நாளை உனக்கு ஞானமாக மாறும். அவை உன்னை மென்மையாக்கும், பிறரின் வலியை புரிய வைக்கும். வலியை அனுபவித்தவன்தான் கருணையுடன் நடப்பான். கருணை இல்லாத வலிமை கடினமாக இருக்கும். கருணையுடன் கூடிய வலிமைதான் தெய்வீகம். மகனே, மகளே, நான் உன்னை எப்போதும் வெற்றி பெறச் செய்யவில்லை என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. நீ வெற்றியில் மட்டும் வாழ்ந்தால் நீ பிறரின் வலியை புரிந்து கொள்ள மாட்டாய். நீ தோல்வியையும் சுவைத்தால்தான் நீ பிறரின் கண்ணீரை மதிப்பாய். அந்த மதிப்பே உன்னை முழுமையான மனிதனாக்குகிறது. முழுமையான மனிதனின் உள்ளத்தில்தான் என் அருள் முழுமையாக தங்குகிறது. நீ எழுந்து நடக்கத் தொடங்கிய பின் கூட சில நேரம் நீ பழைய வீழ்ச்சியை நினைத்து சோர்வடையலாம். அந்த சோர்வை நீ தோற்கடிக்க முயற்சிக்காதே, அதை அணைத்துக்கொள். சோர்வு உனக்கு ஓய்வு வேண்டும் என்று சொல்கிறது. ஓய்வு என்பது பின்வாங்குதல் அல்ல, அது மீண்டும் எழுவதற்கான தயார். விதை முளைக்கும் முன் மண்ணில் அமைதியாக தங்குகிறது. அந்த அமைதியை நீ அவமதிக்காதே. மகனே, மகளே, நீ உன் வாழ்க்கையை நேராக மாற்ற முயற்சிக்காதே. நேராக இருப்பது எளிதாக தோன்றினாலும் வாழ்க்கை வளைவுகளால் தான் அழகாகிறது. அந்த வளைவுகளில்தான் உன் பார்வை விரிவடைகிறது. வளைவுகள் உன்னை மெதுவாக்கும். மெதுவான நடை உன்னை விழிப்படையச் செய்யும். விழிப்புணர்வுதான் உண்மையான எழுச்சி. நீ உன் எழுச்சியை வெளியில் தேட வேண்டாம், அது உன் உள்ளத்தில்தான் தொடங்குகிறது. இன்று நீ உன் எண்ணங்களை சற்றே மாற்றினால் நாளை உன் வாழ்க்கை மாறத் தொடங்கும். இன்று நீ உன்னை மன்னித்தால் நாளை நீ பிறரையும் மன்னிப்பாய். இன்று நீ உன் தோல்வியை ஏற்றுக்கொண்டால் நாளை நீ உன் வலிமையை உணர்வாய். அந்த உணர்வே உன் எழுச்சியின் முதல் படி. மகனே, மகளே, நினைவில் கொள், நீ வீழ்ந்த இடம் வெறுமையான இடம் அல்ல. அங்கே உன் பழைய சுமைகள் உதிர்ந்தன. அங்கே உன் அகந்தை உடைந்தது. அங்கே உன் உள்ளம் மென்மையாகியது. மென்மையான உள்ளம்தான் உண்மையான வலிமையை தாங்கும். கல்லைப் போல கடினமான மனம் எளிதில் உடையும். நீரைப் போல மென்மையான மனம் எல்லாவற்றையும் தாண்டிச் செல்லும். இன்று நீ உன் வீழ்ச்சியை நினைத்து துயரப்படலாம். ஆனால் ஒரு நாள் நீ அதே இடத்தை நினைத்து நன்றி கூறுவாய். அங்கேதான் நான் மாறினேன் என்று சொல்வாய். அந்த நன்றி உன் உள்ளத்தை நிறைக்கும் போது நீ உணர்வாய், எதுவும் வீணாகவில்லை என்று. ஒவ்வொரு கண்ணீரும், ஒவ்வொரு வீழ்ச்சியும், ஒவ்வொரு மௌனமும் உன்னை இங்கே கொண்டு வந்தது. மகனே, மகளே, நீ எழு. அவசரமாக அல்ல, விழிப்புடன் எழு. பழைய பயத்தை எடுத்துச் செல்லாமல் எழு. உன் தோல்வியை என் கரங்களில் வை. நான் அதை உன் ஆசீர்வாதமாக மாற்றுவேன். உன் வீழ்ச்சியை உன் அடித்தளமாக மாற்றுவேன். உன் காயங்களை உன் ஞானமாக மாற்றுவேன். நீ நடந்தே தீர வேண்டிய பாதையை நான் ஒளியால் நிரப்புவேன். நீ தனியாக இல்லை. நீ வீழ்ந்த இடமே உன் எழுச்சியின் தொடக்கம். மகனே, மகளே, நீ இன்று உன் உள்ளத்தை சுமையாக்கிக் கொண்டிருக்கும் நினைவுகள் ஒரு நாள் உனக்கு விளக்காக மாறும். அந்த நாளில் நீ புரிந்து கொள்வாய், தோல்வி உன்னை நிறுத்தவில்லை, அது உன்னை மெதுவாக்கி உன் பாதையை உணர வைத்தது என்று. மனிதன் ஓடும் போது தவறுகளை கவனிப்பதில்லை. விழுந்த பிறகே அவன் தன் காலடிகளை பார்க்கிறான். அந்த கவனமே ஞானத்தின் முதல் விதை.
மகனே, மகளே, நீ வீழ்ந்த போது உன் நம்பிக்கை சற்றே சாய்ந்திருக்கலாம். ஆனால் நம்பிக்கை முறிந்து போகவில்லை. அது மண்ணில் சாய்ந்த ஒரு தீபம் போல. காற்று அதனை அசைத்தாலும் அதன் சுடர் உள்ளே உயிரோடுதான் இருக்கிறது. நீ உன் உள்ளத்தை மென்மையாகத் தொட்டால் அந்தச் சுடர் மீண்டும் எழும். நான் அந்தச் சுடருக்கு எண்ணெயாக இருக்கிறேன். நீ உன் கடந்த காலத்தை நினைத்து வருந்தும் நேரங்களில் அதை உன் எதிரியாக பார்க்காதே. கடந்த காலம் உன் சாட்சி, அது உன் உண்மையைச் சொல்லுகிறது. நீ எவ்வளவு விழுந்தாய் என்பதல்ல முக்கியம், நீ எவ்வளவு உணர்ந்தாய் என்பதே முக்கியம். உணர்ந்தவன்தான் மாறுகிறான், மாறியவன்தான் எழுகிறான். மகனே, மகளே, உன் மனம் இன்னும் முழுமையாக குணமடையாத காயங்களை வைத்திருக்கலாம். அந்த காயங்களை நீ மறைக்க வேண்டியதில்லை. அவை உன் போராட்டத்தின் அடையாளங்கள். அவை உன்னை அழகற்றவனாக்கவில்லை, அவை உன்னை ஆழமானவனாக்குகின்றன. ஆழம் உள்ளவன்தான் பிறரின் வலியை புரிந்து கொள்கிறான். புரிதல் வந்த இடத்தில் கருணை மலர்கிறது. கருணை மலர்ந்த இடத்தில்தான் என் அருள் நிறைகிறது. நீ மீண்டும் எழும் பயணத்தில் சில நேரம் நீ தனிமையை உணரலாம். அந்த தனிமை உன்னை தண்டிக்க வரவில்லை, அது உன்னை உன்னிடம் கொண்டு வர வந்தது. வெளி சத்தங்கள் மங்கும் போதுதான் உள்குரல் கேட்கும். அந்த உள்குரல் உன்னை வழி நடத்தும். அதை நீ நம்பினால் நீ தவறமாட்டாய். மகனே, மகளே, நீ உன் வீழ்ச்சியை மறக்க முயற்சிக்காதே. ஆனால் அதில் வாழவும் வேண்டாம். அதை உன் அனுபவமாக மாற்று. அனுபவம் உன்னை எச்சரிக்கையுடன் நடக்கச் செய்யும். எச்சரிக்கை பயமல்ல, அது விழிப்புணர்வு. விழிப்புடன் நடந்தவன் மீண்டும் விழுந்தாலும் முறிந்து போகவில்லை. நீ இன்று சோர்வாக இருக்கலாம், நாளை தெளிவாக இருப்பாய். தெளிவு ஒரே நாளில் வருவதில்லை, அது மெதுவாக உன் உள்ளத்தில் உருவாகிறது. மேகம் நீங்கிய பின் வானம் திடீரென மாறுவதில்லை, அது மெதுவாக நீளமடைகிறது. அதுபோலவே உன் உள்ளமும் மெதுவாக வெளிச்சமடையும். மகனே, மகளே, உன் எழுச்சி பிறர் கண்களுக்கு உடனே தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உன் உள்ளம் அதை அறியும். இன்று நீ சற்றே அமைதியாக இருந்தால், சற்றே நேர்மையாக நடந்தால், சற்றே கருணையுடன் பேசினால், அதுவே உன் எழுச்சியின் சாட்சி. பெரிய மாற்றங்கள் அமைதியாகத்தான் பிறக்கின்றன. நீ உன் வாழ்க்கையை ஒரு தீர்ப்பாக அல்ல, ஒரு பயணமாக பார்க்க கற்றுக்கொள். பயணத்தில் தவறுகள் இயல்பு. தவறுகளே வழிகாட்டிகள். வழிகாட்டிகளை வெறுத்தவன் வழி தொலைப்பான், அவற்றை ஏற்றுக்கொண்டவன் திசை காண்பான். மகனே, மகளே, நான் உன்னிடம் ஒரு விஷயத்தை மட்டும் நினைவூட்ட விரும்புகிறேன். நீ உடைந்த தருணங்களில்தான் நீ என்னிடம் மிகவும் அருகில் இருந்தாய். நீ பலவீனமாக உணர்ந்த நேரங்களில்தான் என் அருள் உன்னை முழுமையாக தாங்கியது. அதனால் உன் வீழ்ச்சியை வெறுக்காதே. அங்கேதான் நீ என்னை உணர்ந்தாய். இப்போது நீ மெதுவாக எழு. பழைய பயத்தை உன் தோளில் சுமக்காமல் எழு. உன் வீழ்ச்சியை உன் ஞானமாக மாற்றிக்கொண்டு எழு. நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் ஒவ்வொரு அடியிலும், உன் ஒவ்வொரு மூச்சிலும், உன் ஒவ்வொரு அமைதியிலும். நீ வீழ்ந்த இடமே உன் எழுச்சியின் தொடக்கம். அதை நம்பு. அந்த நம்பிக்கையே உன் புதிய பயணம்.